பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நியதியின் முக்கியத்துவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அமல்கள் அனைத்தும் நியதியின் அடிப்படையிலே இருக்கின்றன. ஒவ்வொருவருக்கும் அவருடைய நியதிக்கேற்பவே பலன் உண்டு. இது இஸ்லாத்தில் மிகவும் முக்கியமான ஹதீஸாகும். நம் செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை செய்வதற்கான நோக்கம்தான் அதற்கான மதிப்பை தீர்மானிக்கின்றது. ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை உலக அளவில் புகழுக்காக செய்கின்றாரென்றால் அதற்கு அல்லாஹுவிடம் மதிப்பில்லை. ஆனால் அந்த செயலை அல்லாஹுவின் மகிழ்ச்சிக்காக செய்தால் அதற்கு பெரும் நற்கூலி உண்டு. இது நம் வாழ்வில் ஒவ்வொரு செயலிலும் உண்மையான நோக்கத்துடன் செயற்பட வேண்டிய அவசியத்தை உணர்த்துகின்றது. வஸ்ஸலாம்.